முருகப்பெருமானுடைய திருவருள்னால இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோவிலை பத்தி சிந்திக்க போறோம். முருகனை பரிபூரணமாக ஒரு பச்சை குழந்தை மாதிரி பார்த்துக்கிற ஒரு கோவில் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த கோவிலுடைய பேரே பாருங்களேன், புல் இருக்கு வேல் ஊர். கர்ம வினைங்கிற நோயினால் அவதிப்படக்கூடிய ஒவ்வொருத்தரும் கட்டாயம் போய் சந்திக்க வேண்டிய ஒரு மருத்துவர் யாருன்னா, சிறு துளி விபூதி கூட மிகப்பெரிய மருந்தாக மாறக்கூடிய அதிசயம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோயை நீக்கக்கூடிய அந்த மருந்தை தைலத்தை கையிலேயே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தாய் குணம் கொண்ட அன்னை தையல் நாயகி. இவங்க ரெண்டு பேரையும் மிஞ்சுற அளவுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். எல்லாரும் யாரை கும்பிட்டானா சிவபெருமான கும்பிட்டார். ஆனா இங்க சிவபெருமானும் அம்பாலும் ரெண்டாவது தான். ஒரு தடவையாவது நம்ம போகணும். ஏன்னா இங்கதான் எத்தனையோ அற்புதங்கள் இருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். முருகப்பெருமானுடைய திருவருள்னால இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோவிலை பத்தி சிந்திக்க போறோம். இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் எல்லாம் முருகன் வெவ்வேறாக கொண்டாடப்பட்டாலும் முருகனை பரிபூரணமாக ஒரு பச்சை குழந்தை மாதிரி பார்த்துக்கிற ஒரு கோவில் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த கோவில்ல கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கைக்கு மருந்தா இருக்கு. வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் நோய்களுக்கெல்லாம் மருந்தாக அந்த குழந்தை தன் பிஞ்சு கைகளினால் கொடுக்கக்கூடிய சிறு துளி விபூதி கூட மிகப்பெரிய மருந்தாக மாறக்கூடிய அதிசயம். அந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னா, திருப்புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில். பொதுவாகவே சொல்லுவாங்க, ஏதாவது நம்மளுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோயினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்க நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நல்ல வைத்தியரா போய் பார்க்க கூடாதா, நல்ல டாக்டர்கிட்ட போய் காட்டக்கூடாதா அப்படின்னு. அந்த மாதிரி கர்ம வினைங்கிற நோயினால் அவதிப்படக்கூடிய ஒவ்வொருத்தரும் கட்டாயம் போய் சந்திக்க வேண்டிய ஒரு மருத்துவர் யாருன்னா வைத்தீஸ்வரர். அவங்க கூட வைத்தீஸ்வரர் வந்து எவ்வளவு பெரிய மருத்துவர்னா தன் பார்வையினாலேயே நம்மளுடைய நோயெல்லாம் நீக்குவர். அவங்களுடைய மனைவி, வைத்தீஸ்வரனுடைய மனைவி தையல் நாயகி, பேரு அவ்வளவு அழகு தையல் நாயகி. என்னன்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோயை நீக்கக்கூடிய அந்த மருந்தை தைலத்தை கையிலேயே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தாய் குணம் கொண்ட அன்னை தையல் நாயகி. இவங்க ரெண்டு பேரையும் மிஞ்சுற அளவுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், நம்மளுடைய முருகன் செல்வ முத்துக்குமார சுவாமி.
பார்த்த இவங்க ரெண்டு பேராவது சிகிச்சை கொடுத்தா நோய் தீரும், அவரு பார்த்தாலே நோய் தீரும். அப்பேற்பட்ட அற்புதமான கோவில் தான் புள்ளிருக்கு வேலூர்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில். சங்க காலத்திலேயே பாடல் பெற்ற அற்புதமான திருக்கோவில் வைத்தீஸ்வரன் கோவில். வேலூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினாலே நம்மளுடைய சங்க பாடல்கள் இந்த கோவிலை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறது. இந்த கோவிலுடைய பேரே பாருங்களேன், புல் இருக்கு வேல் ஊர். இங்க இருக்கக்கூடிய இறைவனை எத்தனை பேர் வழிபட்டு இருக்கிறாங்கிற ஒரு பட்டியல் எடுத்தோம்னா ஆச்சரியம் தருது. புல் என்று சொன்னால் தமிழ்ல பறவைன்னு அர்த்தம். ஜடாயுங்கிற பறவை சிவபெருமானை வழிபட்டு முக்தி கிடைத்த தலம் வைத்தீஸ்வரன் கோவில். இருக்குன்னு சொல்லக்கூடிய ரிக்வேதங்கள் இறைவனை பூஜித்த திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். வேல்னு சொன்னா முருகப்பெருமான், முருகப்பெருமான் இறைவனை பூஜித்த திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். இத்தனை சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல எல்லாரும் யாரை கும்பிட்டானா சிவபெருமானை கும்பிட்டார். ஆனா இங்க சிவபெருமானும் அம்பாளும் ரெண்டாவது தான். அங்க சுவாமியும் அம்பாளும் பேருக்கு இருப்பாங்க. ஆனா வழிபாடு, கொண்டாட்டம், பூஜைகள் அத்தனை யாருக்குன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு. அவர் அங்க இருக்கக்கூடிய தோற்றமே எப்படின்னா ராஜா மாதிரி இருப்பார். அது எப்படி தெரியுங்களா? இந்த சைடு அம்மா, இந்த சைடு அப்பா, எப்பவும் நடுவுல தான் இருப்பார். வேற எந்த கோவில்லையும் இப்படி ஒரு அமைப்பே இருக்காது. நீங்க மித்த கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் பிரதானமாக சிவபெருமானுடைய கோவிலாக இருந்தா சுவாமி அம்பாள், அதுக்கப்புறம் பஞ்சமூர்த்தி உலான்னு சொல்லக்கூடிய வரிசையில முருகப்பெருமான் வருவார். ஆனா இந்த வைத்தீஸ்வரன் கோவில்ல ஒரு சிறப்பு என்னன்னா எப்பவுமே சுவாமி கூட இருப்பார். எங்கன்னா இந்த பக்கம் அம்மா, இந்த பக்கம் அப்பா, எப்பவும் நடுவுலயே இருப்பார். அவ்வளவு செல்லம் சுவாமி. அதனாலேயே அவருக்கு பேர் என்ன, செல்வ முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில்ல ஒரு அற்புதமான தீர்த்தம் இருக்கிறது, சித்தாமிர்த தீர்த்தம்னு பேர். இந்த சித்தாமிர்த தீர்த்தம் என்ன பண்ணுதுன்னா, இந்த தீர்த்தத்தினாலே தீராத நோய்கள் எல்லாம் இன்றளவும் தீர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அமிர்தமே, இந்த பேரே பாருங்களேன், சித்தாமிர்த தீர்த்தம்னு பேரு. ஏன் சித்தாமிர்த தீர்த்தம்? இந்த சிவபெருமானை தேவர்கள் எல்லாம் அந்த ஒரு புற்றுக்குள்ள சுவாமி குடியிருக்கிறார். இந்திரன் கேட்கிறானாம், இந்திராதி தேவர்கள் எல்லாம் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் படக்கூடிய நோய்களிலிருந்து விடுபட தாங்கள் இறையருளை செய்ய வேண்டும். இங்க உங்களுடைய கருணையினால இந்த உயிர்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய நோய் குறையணும், நோய் தீரணும், கர்மவினை குறையணும், அதுக்கு ஒரு வழி கொடுங்க சுவாமின்னு இந்திராதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடத்தில் முறையிட, நான் பூலோகத்தில் இந்த இடத்துல இருக்கேன்னு சொல்ல அந்த புற்றுக்குள்ள சுவாமி இருக்கிறார். அந்த சுவாமியை எடுத்து சுயம்புவாக இருக்கிறார். இந்திராதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை இந்த அற்புதமான கஷேத்திரத்தில் வந்து பூஜை பண்றாங்க.
அப்ப சிவபெருமானுக்கு அமிர்தத்தினால, எப்படி பாற்கடலை கடைந்து பெற்ற அமுதத்தினால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றாங்க. அந்த அபிஷேகம் பண்ணி மிச்சமான அந்த அமுதமெல்லாம் சேர்ந்து ஒரு குளத்தில் தங்கியதான், அதுதான் சித்தாமிர்த தீர்த்தம்னு இன்றளவும் வழங்கி கொண்டு வருகிறது. அதுல இன்னொரு அதிசயம் ஒண்ணு இருக்கு. இந்த குளக்கரையில எண்ணற்ற முனிவர்கள் தவம் பண்ணி வைத்தீஸ்வரனுடைய அருளை பெற்றிருக்கிறார். அப்படி ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கும் போது அங்க ஒரு தவளைய பாம்பு விழுங்க போகுது. இவர் இந்த சத்தமும் இந்த காட்சியும் அவருக்கு தவத்தை இடையூறு பண்ணங்காட்டி இனிமேல் யார் இந்த குளக்கரையில் தவம் பண்ணினாலும் அதற்கு இடையூறு வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த முனிவர் ஒரு சாபம் கொடுக்கிறார். இந்த குளத்துல இனிமேல் தவளையும் பாம்பும் வசிக்காது. இன்றளவும் அந்த குளத்துல பாம்பும் தவளையும் வசிப்பது கிடையாது. எத்தனை எத்தனை அதிசயங்கள். இந்த கோவிலுக்கு எது சிறப்புன்னா அங்க இருக்க செல்வமுத்துக்குமார சாமி தான். ஏன்னா அவருக்கு நடக்கிற அபிஷேகத்தை பார்க்கறதுக்கே 1000 கண்ணு வேணும், அவ்வளவு சிறப்பா நடக்கும். ஒவ்வொரு கிருத்திகை அன்னைக்கும் விசேஷ நாட்கள்ல சுவாமிக்கு பின்னாடி பூவுனாலே சடாட்சர மந்திரத்தை எழுதி அப்படி சுவாமி பின்னாடி வச்சு விளக்கெல்லாம் ஏத்தி சுவாமியினுடைய அந்த திருவுருவத்தை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருப்பார். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முருகன் கோவிலையும் காட்டி ஒரு படி அதிகமா சுவாமிய ரொம்ப சிறப்பா வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு கோவில்னா நம்மளுடைய வைத்தீஸ்வரன் கோவில். அது என்னென்னு சொன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. அங்க சுவாமிக்கு பயன்படுத்துற ஒவ்வொரு ஆபரணங்களும் தனித்தனி. அங்க பயன்படுத்தக்கூடிய சுவாமிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் அவ்வளவு விசேஷமான தன்மையுடையது. ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. சுவாமிக்கு வந்து இந்த ராக்கால பூஜையப்ப என்னென்ன நெய்வேத்தியம் பண்றாங்க அப்படின்னா எல்லா கோவில்லையும் பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. ஆனா இங்க சாமி குழந்தையா இருக்கிறார், அதனால பால் சோறு தான் முருகனுக்கு. எவ்வளவு அருமை பாருங்க, பால் சோறு. அதுக்கப்புறம் உயர்ந்ததான இந்த சந்தனம், புனுகு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், குங்கும பூ, எல்லாம் சேர்த்து சுவாமியினுடைய தேகம் முழுக்க தடவி விடுறாங்க. அது மட்டும் இல்ல, எப்போ ராக்கால பூஜை எப்போ சாமி பக்கத்துல 4 எலுமிச்சம்பழம் வச்சிடறாங்க. ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு பயந்துடக்கூடாதுன்னு இன்னைக்கு தலைமாட்டுல வந்து குழந்தைக்கு தலைமாட்டுல எலுமிச்சம்பழம் வைக்கிற மாதிரி முருகனுடைய பாதத்துல எலுமிச்சம்பழம் வைக்கிறாங்க. ஏன்னா குழந்தை பயந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, எங்கேயாவது வந்து திருவீதி உலா போகிறார் அப்படின்னா சாமியை தோல்ல தூக்கிட்டு போறாங்க. அப்படி தோல்ல தூக்கிட்டு போகும்போது அவருடைய அந்த கம்பு, அந்த தோல்ல தூக்கிட்டு போற கம்பு அவர் மேனியில பட்டு புண்ணாயிரக்கூடாதுங்கிறங்காட்டி அந்த கம்புல கூடி துணி சுத்தி ஒரு குழந்தை எவ்வளவு தூரம் பக்குவமா பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் நம்மளுடைய வைத்தீஸ்வரன் கோவில். இங்க முருகப்பெருமான் தாரகாசுரனை வதம் செய்வதற்காக வேலை வாங்கினார்னு நம்மளுடைய ஸ்தலபுராணம் சொல்லுகிறது. அதாவது சூரபத்மநாதனுடைய ஒவ்வொரு சகோதரர்களையும் அழிப்பதற்காக இறைவியிடமிருந்து ஒவ்வொரு வேல் வாங்கினார் அப்படின்னு நம்மளுடைய சமயம் சொல்லுகிறது. அப்படி இங்க ரொம்ப விசேஷமாக தாரகாசுர வாகனம்னே ஒண்ணு உண்டு. அப்போ அம்பாள் என்ன பண்ணாலும் சுவாமிக்கு தன்னுடைய திருக்கையிலிருந்து வேல் கொடுத்ததோடு இல்லாம ஒரு வாளும் கத்தியும் கொடுத்தாளாம். அது இன்னைக்கும் அதை குறிக்கிற வகையில செல்வமுத்துக்குமார சுவாமியினுடைய பக்கத்துல என்னைக்கும் வாள், அதே மாதிரி அந்த கத்தி, வேல் இத்தனையும் சுவாமி பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சுவாமி கூட எப்பவுமே ராஜாவுக்கு உண்டான அடையாளங்கள் என்னென்ன உண்டோ அத்தனையும் அங்க உண்டு. கீழே பாத்தீங்க அப்படின்னா சுவாமி கூட எப்பவுமே சந்திரபிரபை, அந்த விபூதி எடுக்கக்கூடிய சந்திரபிரபை திருநீற்று கிண்ணம், ஒரு சேரை வெத்தலை. அப்படி ஒரு ராஜா கூட எப்படி கம்பீரமா அந்த அந்த தர்பார்ல உட்காருவாரோ அவர் முன்னாடி எப்பவும் அந்த வெத்தலை பாக்கு அது என்னைக்குமே இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தடவையும் ராக்கால பூஜையப்ப முருகப்பெருமானுக்கு ஒரு சேரை வெத்தலை நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. ஒரு ராஜாவுக்கு என்னென்ன போக உபச்சாரங்கள் இருக்குமோ அத்தனையும் அங்க செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சுவாமியினுடைய ராக்காலத்துல சுவாமி பாதத்துல வைக்கக்கூடிய அந்த சந்தனம் இன்றளவும் ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. இங்கதான் குமரகுருபரர் எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறார். தேவார பாடல்கள் பெற்ற ஸ்தலம். இத்தனை சிறப்புகள் இருந்தாலும் இங்க நடக்கக்கூடிய அத்தனை திருவிழாவை யாருக்குன்னா முருகனுக்கு தான். கொடியேற்றது என்னமோ சிவபெருமானுக்கு, ஆனா அத்தனையுமே எல்லா வழிபாடுகள் அத்தனையுமே முதன்மை யாருக்குன்னா நம்மளுடைய செல்ல முத்துக்குமார சாமி தான். அதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த கோவில்ல செண்டு வாங்குற விழா அப்படின்னு ஒரு விழா ஒண்ணு நடக்கும். செண்டுன்னு சொன்னா தர்மசாஸ்தா கையில ஒரு சாட்டை மாதிரி ஒண்ணு இருக்கும். இனிமேல் இந்த ராஜ்யம் என்னுடையது அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப வேடிக்கையா சொல்லுவாங்க. வைத்தீஸ்வர சுவாமியும் தையல் நாயகின்னு சொன்னாங்களா, எப்பா இனிமேல் எங்கனால முடியாது, நீ இந்த உலகத்தெல்லாம் இனிமேல் நீயே பாத்துக்கன்னு கொத்து சாவியை கையில கொடுத்த மாதிரி வைத்தீஸ்வர சுவாமி சிவபெருமான் என்ன பண்ணாரா, இந்த உலகமே இனிமே உன்னோட தான், இந்த பிரபஞ்சம் முழுக்க உன்னோட தான், இனிமேல் நான் போய் ஓய்வு எடுத்துக்கிறேன்னு சுவாமி கையில பொறுப்பை கொடுத்தார், முருகனுடைய கையில பொறுப்பை கொடுத்தார் அப்படிங்கிற உணர்த்துற வகையில செண்டு வாங்கும் விழா அப்படின்னு ஒண்ணு நடக்குது. அது மட்டும் இல்லாம இதை வந்து தர்ம ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆதீன கர்த்தகர்கள் அதே மாதிரி குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் ஒரு சில நாட்கள்ல நடக்கக்கூடிய திருமஞ்சனம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் முருகனுக்கு அபிஷேகம் நடக்குமா. இத்தனை மணி நேரமும் குருமகா சன்னிதானங்கள் நின்று கொண்டுதான் சுவாமியை தரிசிக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குருமகா சன்னிதானத்தினுடைய திருக்கையிலிருந்து பக்தர்கள் அத்தனை பேரும் விபூதி வாங்கலாம். எவ்வளவு எவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரு தடவையாவது நம்ம போகணும். ஏன்னா இங்கதான் எத்தனையோ அற்புதங்கள் இருக்கிறது. இது மட்டும்தான் அற்புதமானு கேட்டா இல்ல, இன்னமும் இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பகுதியில சிந்திப்போம். வைத்தீஸ்வரன் கோவிலினுடைய தல சிறப்பையும் அங்கிருக்க முருகனுடைய பெருமையும் வரக்கூடிய பகுதியில் சிந்திப்போம். நன்றி. முருகாசரணம்.